அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralஇல் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு கேள்வி குறள் எண் நானூற்றி பதிமூன்று. செவியுணர்வு கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், செவியுணவாகிய கேள்வி அறிவுடையார் நிலத்தில் வாழ்ந்தாலும் அவி உணவை உண்ணும் தேவருக்கு சமமாவார்கள் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அவியுணவை அவிர்வாகம் என்றும் கூறுவார்கள். அவிர்வாகம் என்பது நமது இந்து தர்மத்தின்படி அடிப்படையில் யாகத்தின் முடிவில் திரண்டு வரும் யாகத்தின் பலனாகும். இதை தான் அவிர்வாகம் என்று சொல்கிறார்கள். இந்த அவிர்வாகமானது தேவர்களுக்கும் மும்மூர்த்திகளுக்கும் சென்று சேர்கிறது. அவர்கள் செய்யும் யாகத்தின் முடிவில் பெரும் பலனாக, இதனால் தான் அவர்கள் வலிமை பெறுகிறார்கள். இதைத்தான் இங்கு வள்ளுவ பெருந்தகை அவியுணவின் பலனுக்கு ஒப்பாக கேள்வி ஞானத்தை வைத்திருக்கிறார்கள் மண்ணில் வாழும் மாந்தருக்கு. செவியுணவாகிய கேள்வி அறிவு உடையவர் நிலத்தில் வாழ்ந்தாலும் விண்ணுலகில் வாழும் தேவர்கள் பெற்ற அவியுணவினால் என்ன பலன் கிடைக்கிறதோ அதே பலனை கேள்வி ஞானத்தால் பெறுகிறார்கள் என்பதையே செவியுணர்வை கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றோரோடு ஒப்ப நிலத்து என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை அவியுணவிற்கு ஒப்பாக இருக்கும் செவியுணவின் கேள்வி ஞானத்தை பெற்ற அறிவுடையார்கள் இம்மண்ணில் வாழ்ந்தாலும் அவர்கள் விண்ணுலகில் வாழும் தேவருக்கு சமமாக இருக்கிறார்கள் என்று நமக்கு கேள்வி ஞானத்தின் சிறப்பை உணர்த்துகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.